வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. இன்று நாம் காணவிருக்கும் பதிவு ஏழாம் பாவம் எனப்படும் களத்திரஸ்தானம். இது தங்கள் மனைவி அல்லது கணவன், தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள், அங்காளி பங்காளி உறவுகள் மற்றும் உங்களை வெளி உலகத்துடன் உறவு கொள்ள வைக்கும் மிக முக்கியமான ஒரு ஸ்தானமாகும். ஏழாம் பாவத்தின் முதன்மை காரகம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்களுக்கு வரப்போகும் கணவன் அல்லது மனைவி. திருமண வாழ்க்கை இந்த பாவத்தோட மிக முக்கியமான காரகத்துவம் திருமண ஒப்பந்தம் அல்லது மன வாழ்க்கைன்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நடைபெறக்கூடிய திருமணம் அமையவிருக்கும் நேரம் அந்த திருமண பந்தத்தோட தரம் எப்படி இருக்கு, அது நல்ல இணக்கமான ஒரு தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடிய மன வாழ்க்கையா இருக்குதா, அதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்களா, இல்லை பிரிவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அனைத்தும் ஏழாம் பாவத்தை வைத்து நிர்ணயிக்கலாம். உங்க வாழ்க்கை துணையோட தன்மை, அதாவது ஜாதகருக்கு அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவியோட குணம், தோற்றம், வரப்போகும் வாழ்க்கை துணையால் கிடைக்கக்கூடிய புகழ், சமூக அந்தஸ்து மற்றும் ஆயுள் பற்றி, வாழ்க்கை துணையின் ஆயுள் பற்றி ஏழாம் பாவமும் அதன் அதிபதியும் ஆய்வு செய்து நிர்ணயிக்கலாம். ஏழாம் பாவத்தை பொறுத்தவரை காரக கிரகமா சுக்கிரன் தான் வருவார். பொதுவா பாலியல் உறவுகள், உங்களுக்கும் மனைவிக்கும் வாழ்க்கை துணைக்கும் இடையில் உள்ள காதல் மற்றும் சிற்றின்ப நாட்டங்கள் எல்லாத்தையுமே இந்த பாவம் தான் குறிக்கும். இது சிறப்பாக இருந்தால் தான் கணவன் மனைவி உறவு ஒரு அந்யோன்யமா பரஸ்பரம் ஈர்ப்போட சிறப்பாக கொண்டு போகலாம். அடுத்து சமூக தொடர்புகள், அதாவது உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கலாம், நீங்கள் பழகக்கூடிய நண்பர்கள், அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் இல்லாம உங்க வியாபாரம் மற்றும் தொழிலில் உள்ள கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள், நீங்களும் மற்றவர்களும் சேர்ந்து எடுக்கக்கூடிய கூட்டு முயற்சிகள் மற்றும் உங்களோட வாடிக்கையாளர்கள் அனைவருமே, சுருங்க சொன்னால் உங்களோடு சம்பந்தப்படும் அனைத்து நபர்களையுமே இந்த ஏழாம் பாவம் தீர்மானிக்கும். தங்களுக்கு சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய ஆதரவு, கௌரவம் மற்றும் பொதுமக்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான புரிதல் அல்லது பொதுமக்களின் ஆதரவை நீங்கள் எவ்வாறு பெறுகிறீர்கள், அனைத்தும் இந்த பாவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இது தாங்கள் எவ்வாறு மற்றவர்களுடன் பழகுகிறீர்கள், உங்களுக்கும் தாங்கள் பழகும் நண்பர்களுக்கும் அதாவது பொதுமக்களுக்கும் இடையிலான ஒரு பரஸ்பரம் ரெண்டு பேரும் இணக்கத்தோட செயல்படுறீங்களா, ஒருவருக்கொருவர் மரியாதை, அந்த ஸ்பேஸ் அதை விட்டு கொடுத்து செயல்படுறீங்களா, இருவரும் பரஸ்பரம் பயனடைகிறீர்களா என்பதை குறிக்கும். இது லக்னத்திற்கு சம சப்தம பாவம், அதாவது எதிரடையான பாவம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இது வெளிப்படையான எதிரிகள், ஜாதகருக்கு அவர் சம்மந்தப்படுற தொழில்னாலும் சரி, இல்லை ஏதாவது கான்ட்ராக்ட்னாலும் சரி, அது சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையுமே ஒரு லீகல் விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிவிக்கக்கூடிய பாவமாக இருக்கும். இது லக்னம் மற்றும் லக்னத்திற்கு லக்னம் சார்ந்த அமைப்புகளுக்கு முற்றிலும் வேறான தளத்தோடு அமைப்புகளோடு சூழ்நிலையோடு இணைக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள், அதாவது தொழில் ரீதியான வெளிநாட்டு பயணங்கள், தொடர்புகள், வெளிநாட்டில் குடியுரிமை பெறுதல், அங்கே போய் வேலை பார்க்கறது, இது எல்லாமே ஏழாம் பாவத்தை சார்ந்தே அதனுடைய பலம் பலவீனத்தை பொறுத்தே அமையும். பொதுவாக ஒரு ஜாதகர் அவர் பிறப்பிலிருந்து மன வாழ்க்கை வரையிலுமே தான் தனக்கு தேவையான விஷயங்கள் இந்த மாதிரியான கண்ணோட்டத்திலேயே பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஒரு திருமண வாழ்க்கைக்கு அப்புறமா மனைவி அப்படிங்கிற உங்க வாழ்க்கை துணை இணைஞ்சதுக்கு அப்புறம் ஜாதகர் காம்ப்ரமைஸ் ஆகி மனைவி அல்லது வாழ்க்கை துணையோட ஆசை தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்காக தான் என்ற தனது சுயத்தை விட்டு கொடுத்து அனைவரிடம் இணக்கமாக பழகி ஒரு நல்ல மெச்சூர்டான தன்மைக்கு வரக்கூடிய ஒரு இயல்பை கொடுப்பது இந்த ஏழாம் பாவம். இந்த பாவம், அதாவது இந்த பாவம் எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா உங்களோட மன வாழ்க்கைக்கு அப்புறம் தான் முழுமையாக ஆக்டிவேட் ஆகும். அப்போதான் ஒரு ஜாதகர் ஒரு மெச்சூர்டு பர்சனாலிட்டியா இந்த வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பார். இது காலபுருஷ தத்துவத்தை வைத்து புரிந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். காலபுருஷ லக்னம் மேசத்திற்கு சப்தம லக்னமாகிய துலாம் ராசியில சனி உச்சமாவார். அதாவது காலபுருஷனுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாகிய சனி களத்திர ஸ்தானத்துல தான் உச்சம் பெறுவார். இது எதை காட்டுகிறது என்றால் உங்கள் தொழில் கூட்டாளிகள், மனைவி, தங்கள் நண்பர்கள், தாங்கள் சந்திக்கும் நபர்கள் அனைவரிடமும் பரஸ்பரம் விட்டு கொடுத்து இணக்கமாக சென்றால் தொழில் மேன்மை அடையலாம் என்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ளலாம். சரி நண்பர்களே, இனி ஏழாம் பாவகம் மற்றும் பாவகாதிபதி நிலை எவ்வாறு இருந்தால் ஜாதகர் நலமடைவார் என்று காணலாம். இப்ப ஏழாம் பாவத்தின் அதிபதி ஜாதகத்துல உச்சம், ஆட்சி, கேந்திர, திரிகோணம் போன்ற நல்ல ஸ்தானங்கள்ல பலம் பெற்று சுபகிரக பார்வை சேர்க்கை பெற்றால் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். ஒரு நல்ல தொழில் கூட்டாளிகள், சமூகத்துல கௌரவம் எல்லாமே கிடைக்கும். ஆனா ஏழாம் பாவத்துல செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற அசுப கிரகங்கள் இருக்கிறது. அந்த அதிபதி இல்ல அந்த ஸ்தானம் பலவீனப்படுறதை காமிக்கும். இது திருமண வாழ்க்கையில தாமதம், முரண்பாடுகள், பிரிவு, இல்ல ஒரு திருமணம் முடிஞ்சு அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாம பலதார மனம் போன்ற சிக்கல்களை ஏற்படுத்தலாம்.
உதாரணமா 7ல செவ்வாய் இருக்கிறது. இது செவ்வாய்ங்கிறவரு காலபுருஷனுக்கு அட்டமாதிபதியா வருவார். அவரு ஜாதகத்துல 7ஆம் பாவத்துல இருந்துட்டாருன்னா அது ஒரு திருமண தோஷத்தை கொடுக்கும்னு முன்னோர்கள் காலத்துல இருந்து சொல்லப்பட்டு வருது. தோஷம்னா எப்படி? வரக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப அரோகண்டா, ஒரு ஸ்டபனான, எதிர்த்து பேசக்கூடிய, எதற்கும் இணக்கமாக செல்லாத ஒரு வாழ்க்கை துணையா இருப்பாங்க. அவசரப்பட்டு செயல்கள் செய்யறது அந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்க வாழ்க்கை துணை, கூட்டாளிகள், நண்பர்கள் இவங்க எல்லாமே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ பரஸ்பரம் ஜாதகருக்கும் வாழ்க்கை துணை கூட்டாளிகளுக்கும் இடையிலான ஒரு புரிதல், ஒரு அந்யோன்யம் இல்லாமல் போகும். இப்போ மனித உறவுகள்ல ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். ஒரு தனக்கு இருக்கிறத மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து அதன் மூலமா வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்கணும். அப்படின்னா தான் வாழ்க்கையில சிறக்க முடியும். அதனாலதான் இந்த 7ஆம் பாவங்கிறது இது எல்லாத்தையுமே குறிக்கும். ஸோ 7ஆம் பாவம் கெட்டு போகாம இருக்கிறது பொது வாழ்க்கையில ஜாதகர் படிப்படியான தொழில் உறவுகள்ல முன்னேற்றம் அடைவார் என்பது விதி. 7ஆம் பாவத்திற்கு முதன்மை காரக கிரகம் சுக்கிரன் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். சுக்கிரனை தவிர இது கூட்டாளிகள், பங்குதாரர் ஆகிய விஷயங்களுக்கு புதன் காரகமா வருவார். ஏன்னா இரு நபர்களை, இரு விஷயங்களை இணைக்கக்கூடிய ஒரு பாலமா புதன் செயல்படுவார். ஸோ அவரும் இதற்கு காரக கிரகமா வருவார். மற்றபடி வக்ர கிரகங்கள், அந்நிய கிரகங்களாகிய சனி, ராகு இந்த மாதிரி கிரகங்கள் வெளிநாட்டோட ஜாதகர் எப்படி தொடர்புல இருக்கார், வெளிநாட்டு பயணங்கள், அங்க போய் வேலை பார்க்கறது, குடியுரிமை பெறுறது, வெளிநாட்டு வாழ்க்கை துணையை மணம் முடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு சனி, ராகு ஆகிய கிரகங்கள் காரக கிரகங்களா வரும். காம திரிகோணங்களாகிய 3, 7, 11 இந்த ஸ்தானங்கள் ஒரு முயற்சி, ஆசை, ஒரு காம இச்சை, ஒரு சமூகம் சார்ந்த உணர்வு, உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய பாவங்கள். இதுல மிக முக்கியமான பாவமா இந்த 7ஆம் பாவம் வரும். இது ஒரு ஜாதகரின் மனதின் ஆழத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பாவமா வரும். இனி 7ஆம் பாவம் சார்ந்த தொழில் அமைப்புகளை பற்றி பார்க்கலாம். 7ஆம் பாவங்கிறது இரு நபர்கள் இணைந்து கூட்டுறவாக ஒரு ஒப்பந்த அடிப்படையில செயல்படக்கூடிய தன்மைகளை குறிக்கும். அதனால இது வியாபாரம், மார்க்கெட்டிங், பொதுஜன தொடர்பு, வெகுஜன தொடர்பு, இது சம்பந்தமான துறைகள், ஒரு சட்டம், அரசியல், அரசியல் ரீதியான ஒரு ஒப்பந்தங்கள், இது எல்லாமே 7ஆம் பாவம் தான் வரும். வெளிநாட்டிலோட இணைஞ்சு செய்யக்கூடிய வியாபாரங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அதுக்கப்புறம் அரசியல் சம்பந்தமா பிரச்சாரம் பண்றது, மேடை பேச்சு, ஒரு சோசியல் மீடியால சோசியல் மீடியா சார்ந்த துறைகள், மக்கள் கூட்டம் கூடுகிற எல்லா இடங்களுமே 7ஆம் பாவம் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மார்க்கெட், பெரிய ஷாப்பிங் மால், ஒரு அரசியல் மேடை பேச்சை கேட்கக்கூடிய கூட்டம், இப்படி எல்லாமே நீங்களே அனுமானித்துக் கொள்ளலாம். சரி நண்பர்களே, ஏழாம் பாவத்தில் அமரும் கிரகங்களை பொறுத்து தங்கள் மன வாழ்க்கையில் எவ்வாறான அமைப்புகள் இருக்கும் என்று காணலாம். ஏழில் சூரியன் இருந்தால் ஜாதகரோட மனைவி தன்னம்பிக்கையுள்ள ஆனா போல்டான ஆளா இருப்பாங்க. ஈகோ நிறைய இருக்கும். தான் செய்யறது கரெக்டு, தனக்கு கணவர் இல்லை மனைவி உடன்படணும் அப்படிங்கிற எண்ணம், மேலாதிக்கமான எண்ணம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தது ஏழில் சந்திரன், ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பாசம் காட்டக்கூடிய ஒரு துணையா இருப்பாங்க. வெளிநாட்டு துணைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து செவ்வாய், இது வந்து மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கிரக அமைப்பு. ரொம்ப அட்ராக்ஷனா இருப்பாங்க, ரொம்ப பொசசிவா இருப்பாங்க. சின்ன பிரச்சனைக்குனாலும் சண்டை போடக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்கும். அடுத்து புதன், அறிவார்ந்த வாழ்க்கை துணை. பேச்சாலேயே எல்லா விஷயத்தையும் ஸ்மூத்தா கொண்டு போயிடுவாங்க. லாஜிக்கா திங்க் பண்ற வாழ்க்கை துணையா இருப்பாங்க. ரொம்ப எமோஷ்னலாலாம் திங்க் பண்ண மாட்டாங்க. லைஃப் ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டு ரொம்ப கலகலப்பா கொண்டு போவாங்க. ஆனா கொஞ்சம் பொய் பேசுற தன்மை இருக்கும். அடுத்து மேலான சுபர் குரு ஏழில் இருந்தால் நல்ல ஒரு தார்மீக எண்ணம் கொண்ட ஒரு துணையை கொடுப்பாரு. புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணையா இருக்கும். ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய, இல்லை உங்களுக்கு மரியாதை தரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையா, ஒரு உறவுகள்ல நிலையான ஒரு மனத்தன்மையோட இருக்கிற ஒரு வாழ்க்கை துணையா இருப்பாங்க. அடுத்து சுக்கிரன், காதல் கலையுணர்வோடு கூடிய வாழ்க்கை துணை. மேக்சிமம் அழகான வாழ்க்கை துணை. ரொம்ப மகிழ்ச்சியா, தானும் மகிழ்ச்சியா இருந்து அடுத்தவங்களையும் மகிழ்ச்சியா வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையை பெற்றிருப்பாங்க. தாம்பத்திய வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அடுத்து சனி, இது மந்த கிரகம் சனி ஏழில் இருந்தாலே ஒரு தாமதமான திருமணம் இருக்கும். வயசு வித்தியாசம் சில நேரம் ரொம்ப அதிகமா குறையா இருக்கலாம். ஆனா பொறுமையா இருப்பாங்க. சிரமங்களை தாங்கி எல்லாவற்றையும் அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணையா இருப்பாங்க. அடுத்து ராகு, வக்ர கிரகம் ராகு ஏழில் இருந்தாலே வெளிநாட்டோட இல்ல அந்நிய சமூகத்துல ஜாதி வித்தியாசத்துல திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். விசித்திரமான ஒரு உறவு முறையை விரும்புகிற வாழ்க்கை துணையா இருப்பாங்க. அடுத்து கேது. கேதுனாலே அப்படியே ஆன்மீகத்துக்கு போயிடணும். அது கேது குரு சம்மந்தப்பட்டுச்சுனாலே ரொம்ப ஆச்சாரம் அனுஷ்டானம், ரொம்ப ஆன்மீகத்துல ஈடுபாடு உள்ள வாழ்க்கை துணை, விரதம் இந்த மாதிரிலாம் இருக்கிற வாழ்க்கை துணையா இருப்பாங்க. சில நேரங்கள்ல இல்வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு மோசமான தசாபுக்தி காலங்கள்ல வாழ்க்கை துணையை பிரியக்கூடிய சூழ்நிலையும் வரும். பொதுவா ஏழாம் பாவம் வலிமையா இருந்துச்சுன்னா, சுபகிரக பார்வை சேர்க்கையில இருந்துச்சுனாலே நல்ல தொழில் கூட்டாளிகள் மனைவி கிடைப்பாங்க.
நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. எந்த விஷயத்தினாலும் சரி நம்பிக்கையோட இருப்பாங்க. ஃபினான்சியல் லெவல்ல உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. நல்ல பெரிய பெரிய வியாபாரம், வெளிநாட்டு ஒப்பந்தம் எல்லாமே சாத்தியமாகும். கூட்டு தொழில்களில் ஜாயின் வெஞ்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து 100% வெற்றி காணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குரு சுக்கிரன் புதன் வளர்பிறை சந்திரன் ஏழாம் பாவத்துல இருந்தாலே இந்த கூட்டு தொழில்லாம் ரொம்ப லாபகரமா போகும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி நல்ல உச்ச வீடு, நட்பு வீடுகள்ல இருந்து காம திரிகோணங்களில் மற்ற பாவங்களாகிய 3, 11ஆம் அதிபதிகள் தொடர்பு பெற்று அதன் தசாபுக்திகள் நடக்கும் பொழுது மிகச்சிறந்த கூட்டு தொழில் மேன்மைகளை பெறுவார்கள். இதற்கு மாறா ஏழாம் பாவம் கெட்டு போயிட்டாலோ, ஏழாம் பாவாதிபதி நீச்சம், வக்ரம் இந்த மாதிரியான தன்மைகள் அடைஞ்சிட்டாலோ நம்பிக்கை இல்லாத கூட்டாளிகள் வாழ்க்கை துணை அமைவாங்க. ஒப்பந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும், சட்ட சிக்கல்களும் வரும். கூட்டு தொழில் பண்ணி பார்ட்னரால ஏமாற்றப்படுறது, இல்லை பார்ட்னரே பணத்தை கொண்டுட்டு ஓடி போயிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அடிக்கடி வாக்குவாதம், அதனால பிரிவுகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். கடன் அல்லது துரோகம் மூலமான இழப்பு, அதாவது ஃப்ரெண்டுன்னு நம்பி பணம் கொடுப்பாரு, ஆனால் அவர் சொன்ன டைம்ல கொடுக்க மாட்டார், இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி வட்டி போன்ற பணம் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் உள்ளவங்க வட்டிக்கு கடன் கொடுத்து அந்த பணத்தை திரும்ப பெற முடியாம பெரும் பண இழப்புக்கும் ஆளாவாங்க. முக்கியமா சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்கெல்லாம் சேரவே கூடாது. ஏழாம் பாவத்திலேயோ ஏழாம் பாவாதிபதி கூடயோ இந்த மாதிரியான கூட்டணி இருந்துச்சுன்னா ஒப்பந்ததாரர்கள் இல்லை தொழிலில் கூட்டாளிகள் வந்து உங்களை மோசடி பண்ணுவாங்க. ஒப்பந்தம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதனால ஜாதகர்கள் இந்த மாதிரி அமைப்பு கிரக சேர்க்கைகள் இருந்துச்சுன்னா அவரு தனியா தொழில் பண்றதே பெட்டர். கூட்டு தொழில் பண்றது அவ்வளவு சிறப்பு இல்லை. அந்த மோசமான தசாபுக்தி காலங்கள் வராம இருந்தா கூட ஓரளவுக்கு நார்மலா போயிடும். அந்த தசாபுத்தியெல்லாம் வந்துருச்சுன்னா ஜாதகர் ரோட்டுக்கு வந்துருவாரு, அவ்வளோத்தையும் இழந்துருவாரு. இப்போ லக்னாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் சேர்ந்து நட்பு வீடுகளில் இருக்கும்போது ரொம்ப நல்ல கூட்டு தொழிலில் நன்மை எல்லாமே இருக்கும். அதே மாதிரி குரு பார்வை ஏழாம் பாவத்துல இருக்கும்போது நல்ல ஒரு ஒத்துழைப்போடு கூடிய ஒரு நல்ல பங்குதாரர்களா, நல்ல எண்ணம் கொண்ட சீட்டிங் பண்ணாத பங்குதாரர்களா இருப்பாங்க. அதே மாதிரி ராகு ஏழாம் பாவத்துல இருந்து ஒரு நல்ல சுபகிரக பார்வை சேர்க்கைகள்லாம் இருந்துச்சுன்னா வெளிநாட்டு சம்பந்தமான கூட்டு தொழிலெல்லாம் நல்லா பயன்படலாம். சனி ஏழாம் பாவத்துல இருந்துட்டாருன்னா ஆரம்பத்துல தடை இருக்கும். ஒரு கான்ட்ராக்ட்ல ஒப்பந்தம் அடிப்படையிலான தொழில்களில் ஒரு சிறு தடைகள் இருந்து அதற்கப்புறம் அந்த ஒப்பந்தங்கள் நீண்ட நாள் ஒப்பந்தங்களா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி நண்பர்களே, ஏழாம் பாவம் நம்ம உடல் உறுப்புல எந்த மாதிரியான பாகங்களுக்கு காரகமா வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஏழாம் பாவம் என்பது 12 பாவங்கள்ல நடு பாவமா வர்றதுனால நம்ம உடல்ல அடி வயிறு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவமா வரும். அதில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், கிட்னி, கருப்பை, பெண்களுக்கு கருப்பை, இந்த மாதிரியா மிக முக்கியமான ஒரு உடல் உறுப்புகளை குறிக்கக்கூடிய பாகமா வரும். அதே போன்று உணர்வு ரீதியில சிற்றின்ப நாட்டத்தையும் நல்ல ஒரு இல்லற நாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு சார்ந்த காதல் சார்ந்த உணர்வுகளையும் வெளிப்படுத்தும் பாவமா இது வரும். மொத்தத்தில் பாரம்பரிய ஜோதிடத்துல ஏழாம் பாவங்கிறது வெறுமனே ஒரு திருமணத்தை மட்டும் குறிக்கிற பாவமாவோ இல்ல கணவனையோ மனைவியோ குறிக்கக்கூடிய ஸ்தானமாவோ மட்டும் வராமல், இது ஒரு ஜாதகர் எப்படி சமுதாயத்தோட இணக்கமா இணைஞ்சு செயல்படுறார் அப்படின்னு காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரியும் எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகரோட ஜாதகத்தை ஆராயும் போது ஏழாம் பாவாதிபதி நிலை, பாவகம், சுக்கிரன் அனைத்து நிலைகளையும் சிறப்பாக ஆராய்ந்து பலனெடுப்பது இன்றியமையாததாகும். சரி நண்பர்களே, இத்துடன் ஏழாம் பாவத்தின் தன்மைகள், செயல்பாடுகளை நிறைவு செய்யலாம். மீண்டும் அடுத்த பதிவில் எட்டாம் பாவத்தின் தாரகம் பண்புகளை பற்றி ஒரு விரிவான ஆய்வுக்கு செல்வோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி.